அண்ணாதுரை அப்படின்னு எங்களுக்கெல்லாம் விழிப்பதே தான். ஆனா அண்ணாதுரை அப்படின்னு அந்த மன ரீதியா பிணைந்தும் இணைந்தும் அந்த சுற்றத்தோட இந்த நிகழ்வு வந்து நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் தொடங்கும் போது கூட நான் நீலகண்டன் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் அப்படியே தள்ளி தள்ளி போய் தான் வந்தது. மூணாம் தேதி பெரும் மழையில மாட்டிக்க கூடாதுன்னு நம்ம தள்ளி வச்சோம். தள்ளி வச்சிருந்தாலும் கூட இந்த நிகழ்வு வந்து ரொம்ப சிறப்பா எனக்கு என்னோட மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இதை அமைஞ்சிருக்கு. அந்த வட்டம், அந்த தோழரோட இணைந்த அந்த வட்டம் இருக்குல்ல, அது ரொம்ப ஆஹ் மகிழ்ச்சியான தருணமா இந்த மூணு மணி நேரமும் எனக்கு இருக்கு. அவரோட கதைகள்ல வந்து ஆஹ் ஒரு பெண்களை எப்படி ஒரு ஒரு ஆளுமையான பெண்கள் தைரியமா யாரு என்ன அப்படின்னா வச்சு அடிக்கிறது அப்படின்றதுல எல்லா குடும்பத்துலனா குடும்பம், சங்கம்னா சங்கம், போலீஸ் ஸ்டேஷனா போலீஸ் ஸ்டேஷன், அப்படி ஒரு கோடு இருக்கும் அவர்கிட்ட. அது மட்டும் இல்லாம ஒரு ரிஜிட்டா அப்படிலாம் இல்லாம குடும்பத்துல, வாழ்க்கையில, சந்துல என்னென்னலாம் நடக்குதோ அதையெல்லாமும் அழகா அவர் சொல்ற ஒரு மொழியும் இலகுவான ஒரு விஷயம். யார் வேணா அதை படிச்சல எனக்கு புரியலன்னு ஒருத்தர் கூட சொல்லிட முடியாது. எனக்கு இது புரியல, இந்த கதை இதுல இது இல்ல அது அப்படிலாம் இல்ல. யார் அந்த அந்த குழந்தை படிக்காத ஒரு குழந்தை இதை படிச்சா கூட ஆஹ் இப்படி ஒண்ணு இருக்கு இல்ல, நம்ம வந்து இதை இது விட்டுட்டோம் அப்படின்ற இடத்துல அவங்க அதை பற்றிக்கிட்டு சமூகம் சார்ந்த சிந்தனை ஓட்டத்துக்கு வருவாங்க. அந்த அளவுக்கான ஒரு அழகான ஒரு கதைக்கும் கதை நடைக்கும் சொந்தக்காரர். ஆஹ் தோழரோட நெருங்கி பழகுற ஒரு வாய்ப்புகள் வந்து எனக்கு இல்லாம போச்சு. ஆனா அவருடைய ஆஹ் புத்தக தயாரிப்பு பணியில இருக்கும்போது கூட எனக்கு தெரியாது உண்மையிலேயே அவர் மருத்துவமனையில இருக்கிறாரு. நம்ம இந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்போம் இல்லையா, ப்ரூஃப் ரீடிங்கோ இல்ல மற்ற இதுவோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவருடைய தகவல் சொன்னோடனே எனக்கு ரொம்ப பதட்டமா போச்சு. என்னப்பா எதுவுமே சொல்லலையேப்பா, நீ என்னப்பான்னு இவரைதான் நான் திட்டினேன். இல்ல எனக்கே தெரியாது நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா. ஆனா அவங்க அன்னாடம் தான் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு தோழர் வந்து அதை தனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நான் மருத்துவமனையில இருக்கிறேன்றத கூட சொல்லாமதான் அவர் இயல்பா இந்த புத்தக பணியில இருந்தாருன்றது எனக்கு அப்புறமா தான் தெரியும் வந்தது. அது ரொம்ப எனக்கு துயரமான நாள் உண்மையிலேயே. அதை தொடர்ந்து நாம விழுப்புரம்ல நடந்த படத்திறப்பு விழாக்கு வந்திருந்த போது கூட நான் அப்பதான் பாக்குறேன், மகள்கள் மகன் நீங்க வரல அன்னைக்கு நினைக்கிறேன். பாவம் அவ்வளவு சந்தோஷம். நானும் காமாட்சி தோழர் இவங்க எல்லாம் பேசிக்கிட்டே வந்தோம். அஹ் தோழருடைய இது எப்படி இருக்கு, வளர்ப்பு எப்படி, பிள்ளைங்க எல்லாம் எப்படி படிக்க வச்சிருக்காங்க, எப்படி இதா இருக்கிறாங்க, அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு வந்தோம். நாங்க ஒரு ரெண்டு மூணு மணி ஆச்சு வீட்டுக்கு வந்து சேரும்போது. பஸ் எல்லாம் நாங்க பேசிக்கிட்டே வந்தோம், தோழர் குறித்து பேசிக்கிட்டே வந்தோம். இந்த மாதிரி ஒரு அடையாளம், விழுப்புரத்தின் அடையாளம் தோழர், விழுப்புரத்தின் ஒரு அடையாளம் அவர். அவர் நம்ம வந்து வட மாவட்டங்கள்ல வந்து நாங்க பல இலக்கிய பேசிக்கிட்டே இருப்போம். வட மாவட்டங்கள்ல இருந்து யாருமே இல்லை, என்ன எப்ப பாரு இவங்க அவங்க அந்த தென் பக்கத்துல இருந்து தான் பேசுறாங்க யாருங்க. அப்ப நாங்க எங்களுக்கு அழகிய பெரியடம் யாழ் நதியோட எல்லாம் பார்க்கும்போது அப்படியே சந்தோஷமா நாங்க படிச்சுக்கிறதும் பேசிக்கிறதும் சுலாச்சிருக்கிறதும் இருக்கோம்.
அப்படி வந்து விழிப்பா இதே வந்து நான் விழுப்புரத்தின் அடையாளம் அவரு. அவரை வந்து இப்ப தோழர் சொன்ன கோரிக்கைகள்லாம் வைக்கணும். தொடர்ச்சியா நம்ம அரசு கிட்ட மனுவா கொடுக்கறது, போய் பேசுறது, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு சொன்னாத உடனே நடந்துராது தானே. நம்ம நிறைய படிப்படியாக நம்ம செஞ்சு அவருக்கான ஒரு மரியாதையை நம்ம விழுப்புரம் மாவட்டத்துக்கு செய்யணும். அது அவரோட பேர் வந்து எந்த இடத்துலயாவது இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம செய்யறதுக்கான விஷயத்தோட தான் இத அன்னைக்கு இருந்து நான் அந்த படத்திறப்பு வேலையை அதை பத்தி பேசினாங்க. தோழர் நீலகண்டன், தோழர் உடன்பிறப்பு எல்லாரும் அதை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த அடிப்படையில ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு இது. ஆஹ் ஒரு என்ன ஒரு ஓராண்டு இரங்கல் நிகழ்வு, இது என்ன மகிழ்ச்சி அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஒன்றிணைச்சிருக்கிறாருல எல்லாம், யாருமே வந்து சென்னைக்காரங்க இல்ல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பேச்சாளர்கள் எல்லாருமே விழுப்புரம், தோழர் வந்து வேலூர், ஆம்பூர், எல்லாம் அவங்க வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வந்தாங்க. அதுக்காக தான் இந்த நிகழ்வை வந்து ரொம்ப சீக்கிரம் வைக்கணும், ஏன்னா எல்லாம் திரும்பி போகணும் இல்லையா அப்படின்றதால தான் நாங்க வந்து ரொம்ப சீக்கிரம் அதை தொடங்குனதே. நாலஞ்சு மணிக்கெல்லாம் போட்டது. தோழர் மட்டும்தான் சென்னைக்காரர் இப்போதைக்கு, மற்ற எல்லாருமே வெளியில இருந்து வந்தவங்க. அப்படி ஒரு மகிழ்ச்சியான இதுன்றதுக்கு நான் சொல்றது எல்லாரும் ஒருங்கிணைக்கிறார்ல, ஒரு ஒரு மறைவுக்கு பிறகு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு உரையாடலுக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். ஆஹ் அந்த அடிப்படையில தோழர் விஜயலட்சுமி, தோழர் அஜிதா, அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் வந்திருக்காங்க. தோ கேட்ட உடனே ஒண்ணுமே நான் வந்துறேன் தோழர் அப்படின்னு சொன்ன ரவி கார்த்திகேயன் தோழர், யாழன் ஆதி தோழர், முனுசாமி யாழினி முனுசாமி தோழர், உடன்பிறப்பு நம்ம ஜி கே ராமமூர்த்தி தோழர், எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம வந்து நிகழ்ச்சியில தோழர் பேசின சூரிய இல்ல ஞான சூரியன் பாலு தோழர் எல்லாம், ஆமா எல்லாருக்கும் வந்து அவரோட அப்ப அது வந்து எங்களுக்கு பல விஷயங்கள், பல திறப்புகள் பல திறப்புகள் இங்க இருக்கவங்களுக்கு வந்து உருவாயிருக்கும். அப்படியான ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த இது இல்லாம அழைப்புதலை பார்த்தோம், வாட்ஸ்அப்ல நாங்க அனுப்பின செய்திகளை பார்த்தோம், வந்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. நம்ம தம்பிகள் வந்து இந்த விஷயத்த தொடக்கத்துல இருந்து ஒளிப்பதிவு செஞ்சு வெளியிட போற தம்பிகள் அருண்குமார், அறிவொளி, ஆஹ் ஹரிதாஸ், அப்படி எல்லாருக்கும் நன்றி. எங்க எப்போ எங்களோட எந்த நிகழ்வுக்கும் நாங்க வந்து ஒரு பேனர் வேணும், ஒரு இன்விடேஷன் வேணும்னா அந்த செகண்ட்ல வந்து ஒரு மனசு இது கூட இல்ல, அடுத்த செகண்ட் வந்துரும் டப் டப்புன்னு எல்லாம் ஜீவமணி தோழர் எல்லாத்தையும் ஒரு இன்விடேஷனா இருக்கட்டும், அந்த பேனரா இருக்கட்டும், கீழே கட்டி இருக்கிறதா இருக்கட்டும், அதான் நாங்க சொல்றது கூட இல்ல, அவரே எல்லாம் ஒரு இன்விடேஷன் செய்யணும்னா ஒரு இன்விடேஷன் டைப் என்னவோ அது இது எல்லாமே ஒரு ஃபார்மட்டா எல்லாமே அனுப்பிடுவோம். அந்த மாதிரி எங்களுக்கு அந்த உடனடியா செஞ்சு கொடுக்குற அந்த தோழர் ஜீவமணி அவர்களுக்கும் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், நன்றி எல்லாருக்கும் நன்றி.